நாங்கள் மிகவும் ஏழ்மையான மக்கள். கடவுள் எங்களுக்கு ஒரே நேரத்தில் ஏழு குழந்தைகளை கொடுத்தார். தினமும் நான் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்ததும் என் மனைவி என்னிடம் நிறைய பணம் கொடுப்பாள். ஆனால் அவள் உடம்பில் ஆங்காங்கே காயங்கள் இருப்பதை கவனித்தேன். இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. வறுமையின் காரணமாக என் மனைவி தவறான வேலை ஏதும் செய்கிறாளோ என்ற சந்தேகம் எனக்குள் வந்தது. உண்மையை கண்டறிய என் மனைவி நாள் முழுவதும் என்ன செய்கிறாள் என்று பார்க்க ஒரு நாள் வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே ஒளிந்திருந்தேன். அப்போது என் மனைவியின் செயல் என் உணர்வுகளை கொன்றது. என் பெயர் மணி. நாங்கள் கிராமத்தில் வசிக்கும் சாதாரண மனிதர்கள். நான் நித்யா என்ற பெண்ணை நேசித்தேன். அவள் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள். நாங்களும் பெரிய பணக்காரர்கள் இல்லை. ஆனால் எங்களிடம் கொஞ்சம் நிலம் இருந்தது. நாங்கள் மூன்று சகோதரர்கள். நான் தான் கடைசி மகன். என் அண்ணன்களுக்கு திருமணமாகி இரண்டு முதல் நான்கு ஆண்டுகள் ஆகியும் அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. என் அம்மா வீட்டில் ஒரு பேர குழந்தையை பார்க்க துடித்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் என் அண்ணிமார்களை எப்போதும் திட்டிக் கொண்டே இருப்பார்கள். இது எங்கள் குடும்ப பிரச்சனை என்று சொன்னாலும் கோபத்தை மருமகளிடமே காட்டினார்கள். நான் ஒரு ஏழ்மையான வீட்டு பெண்ணை விரும்பினேன். துணிச்சலை வரவழைத்து கொண்டு அம்மாவிடம் நித்யா பற்றி பேசினேன். என் அம்மா மிகவும் கோபப்பட்டு அந்த திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. ஆனால் அம்மாவின் பலவீனம் எனக்கு தெரியும். நான் விரும்பும் பெண்ணின் குடும்பத்தில் ஆண் குழந்தைகள் தான் அதிகம் பிறப்பார்கள், அதுவும் திருமணமான முதல் வருடத்திலேயே என்று கூறினேன். நித்யாவிற்கு ஐந்து சகோதரர்கள் இருந்தனர். ஒரு வழியாக அம்மாவை சம்மதிக்க வைத்து திருமணம் செய்தேன். ஆனால் என் அண்ணன்களுக்கு நடந்தது போலவே எங்களுக்கும் குழந்தைகள் பிறக்கவில்லை. இப்போது என் அம்மா நித்யாவையும் கொடுமைப்படுத்த தொடங்கினார்கள். நான் காதலித்து அழைத்து வந்ததால் அவளை இன்னும் அதிகமாக பேசினார்கள். அவளது வருத்தத்தை பார்க்க முடியாமல் ஒரு நாள் அம்மாவிடம் எதிர்த்து பேசினேன். அம்மா கோபப்பட்டு எங்களை வீட்டை விட்டு வெளியேற சொன்னார்கள். நானும் கோபத்தில் சம்மதித்தேன். எங்களிடம் சமையல் பாத்திரங்கள் கூட இல்லை. கொஞ்சம் பணம் மட்டுமே இருந்தது. என் நண்பர்கள் எனக்கு உதவினார்கள். கிராமத்திற்கு வெளியே யாரும் இல்லாத ஒரு பழைய வீட்டின் பூட்டை உடைத்து எங்களை தங்க வைத்தார்கள். நித்யா அந்த வீட்டை சுத்தம் செய்தாள். நான் கூலி வேலைக்கு சென்றேன். அவள் எதற்கும் கவலைப்படாமல் நான் உங்களோடு இருக்கிறேன், எல்லாம் சரியாகிவிடும் என்று எனக்கு தைரியம் கூறினாள். ஒரு மாதம் கழித்து நித்யா கர்ப்பமாக இருப்பது தெரிந்ததும் நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தோம். ஏழாவது மாதத்தில் பரிசோதனை செய்தபோது அவளுக்கு ஏழு குழந்தைகள் பிறக்கப் போவதாக மருத்துவர் கூறினார். நாங்கள் கொஞ்சம் பயந்தோம். ஆனால் அரசு மருத்துவமனை மருத்துவர் எங்களுக்கு மிகவும் உதவினார். கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கு ஏழு ஆண் குழந்தைகள் பிறந்தன. நாங்கள் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இவ்வளவு குழந்தைகளை எப்படி வளர்ப்பது என்ற கவலை இருந்தது. எங்களுக்கு நண்பர்கள் உதவினார்கள். ஆனால் அதுவும் எத்தனை நாட்களுக்கு? மூன்று மாதங்களுக்கு பிறகு எங்கள் நிலைமை மோசமானது. வீட்டில் உணவே இல்லை. ஒரு நாள் திடீரென்று என் அம்மா அண்ணன்கள் மற்றும் அண்ணிமார்களுடன் எங்கள் வீட்டிற்கு வந்தார்கள். குழந்தைகளுக்கு பால், பொம்மைகள் மற்றும் எங்களுக்காக உணவும் கொண்டு வந்தார்கள். நாங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு வயிறார சாப்பிட்டோம்.
ஆனால் என் அம்மா ஒரு நிபந்தனை போட்டார். நீங்கள் மீண்டும் வீட்டிற்கு வந்துவிடுங்கள். ஆனால் அங்கு இடம் குறைவாக இருப்பதால் உங்கள் ஏழு குழந்தைகளில் தலா இரண்டு குழந்தைகளை உங்கள் அண்ணன்களுக்கு கொடுத்துவிட வேண்டும். மீதி மூன்று குழந்தைகளை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அப்போதுதான் அவர்கள் ஏன் வந்தார்கள் என்ற சுயநலம் புரிந்தது. நித்யா அம்மா கொண்டு வந்த பொருட்களை திருப்பி கொடுத்துவிட்டு, நான் ஒன்பது மாதம் பட்ட கஷ்டத்தில் ஒரு மணி நேரம் கூட உங்களால் இருந்திருக்க முடியாது. நான் கஷ்டப்பட்ட போது வராத நீங்கள் இப்போது உங்கள் சுயநலத்திற்காக வந்துள்ளீர்கள். என் குழந்தைகளை யாருக்கும் தரமாட்டேன் என்று கூறிவிட்டாள். குழந்தைகள் ஒன்றும் பங்கிட்டுக் கொள்ளும் பொருட்கள் அல்ல. இங்கிருந்து கிளம்புங்கள். நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்கிறோம். அது எங்கள் பிரச்சனை என்று நித்யா கூறினாள். உண்மையை சொல்ல போனால் என் மனதில் இருந்ததையே அவள் கூறினாள். என் அம்மா எங்களை மீண்டும் திட்ட ஆரம்பித்தார். நீங்கள் ஒருபோதும் நிம்மதியாக இருக்க மாட்டீர்கள் என்று சாபமிட்டுவிட்டு அங்கிருந்து சென்றார்கள். அவர்கள் சென்ற பிறகு நாங்கள் கவலை அடைந்தோம். ஏனென்றால் ஏழு குழந்தைகளை வளர்ப்பது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் என் குழந்தைகளை யாருக்கும் விட்டுக் கொடுக்கும் எண்ணம் எனக்கு ஒருபோதும் வரவில்லை. எல்லாம் சரியாகிவிடும், நான் இன்னும் கடினமாக உழைப்பேன் என்று நித்யாவிற்கு நம்பிக்கை அளித்தேன். அவளும் நானும் வீட்டிலேயே இருந்தபடி ஏதாவது வேலை செய்கிறேன், அது செருப்பு தைக்கும் வேலையாக இருந்தாலும் சரி என்று கூறினாள். அடுத்த நாள் அவள் என்னிடம் சில காய்கறி விதைகளை வாங்கி வர சொன்னாள். வீட்டின் முன்னால் இருக்கும் நிலத்தில் காய்கறிகள் பயிரிட நிலத்தை சுத்தம் செய்த போது மண்ணில் புதைந்து இருந்த ஒரு பானை அவளுக்கு கிடைத்தது. அதை சுத்தம் செய்து தண்ணீர் ஊற்றி வைத்தாள். அந்த வீட்டில் பாத்திரங்கள் குறைவாக இருந்ததால் தண்ணீர் வைக்க ஒரு பெரிய பானை கிடைத்தது நல்லது என்று நினைத்தோம். சில நாட்களிலேயே வீட்டில் புதிய பொருட்கள் இருப்பதை கவனித்தேன். இதற்கெல்லாம் பணம் ஏது என்று கேட்டபோது ஊர் பெண்களுக்கு துணி தைத்து கொடுப்பதாகவும் ஒரு பெண் இரக்கப்பட்டு தையல் இயந்திரம் கொடுத்ததாகவும் கூறினாள். ஒரு நாள் நித்யா அமரும் போது வலியால் சத்தம் போட்டாள். ஏன் வலிக்கிறது என்று கேட்டபோது காலில் வலி என்றாள். அவள் காலில் காயம் இருப்பதை நான் பார்த்தேன். ஆனால் அவளிடம் எப்போதும் பணம் இருந்தது. அதை வைத்து குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கினாள். ஆனால் ஒவ்வொரு நாளும் அவள் உடலில் ஒரு புதிய காயம் இருப்பதையும் அதை அவள் என்னிடம் மறைப்பதையும் கவனித்தேன். நாங்கள் இருக்கும் வீடு ஊரை விட்டு தள்ளி இருப்பதால் அவ்வளவு தூரம் பெண்கள் துணி தைக்க எப்படி வருவார்கள்? வீட்டில் தையல் இயந்திரமும் கண்ணில் படவில்லை. அவள் ஏன் என்னிடம் பொய் சொல்கிறாள் என்று குழம்பினேன். ஒரு நாள் நான் வேலை முடிந்து வந்தபோது நித்யா தரையில் மயங்கி கிடந்தாள். அவள் முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்பி என்னானது என்று கேட்டேன். அவள் படிகளில் இருந்து விழுந்து விட்டேன் என்றாள். அவளை படுக்கையில் கிடத்திய போது என் மூளையில் ஒரு மின்னல் வெட்டியது. நித்யா, இந்த வீட்டில் படிகளே இல்லையே என்றேன். அவள் திகைத்து போய் எனக்கு தூக்கம் வருகிறது என்று கூறி படுத்து கொண்டாள். ஒருவேளை வறுமையின் காரணமாக அவள் ஏதேனும் தவறான வழியில் சென்று விட்டாளோ என்று நான் பயந்தேன்.
அவள் நாள் முழுவதும் என்ன செய்கிறாள் என்று பார்க்க ஒரு நாள் வேலைக்கு செல்வது போல் நடித்து வீட்டிற்குள்ளேயே ஒளிந்து கொண்டேன். நித்யா குழந்தைகளுக்கு உணவளித்து தூங்க வைத்தாள். பிறகு அவள் ஒரு விசித்திரமான காரியத்தை செய்தாள். அந்த பானையை முன்னால் வைத்துக்கொண்டு கையில் ஒரு கத்தியுடன் அமர்ந்தாள். காய்கறி வெட்டுவது போல நடித்த போது திடீரென்று அவள் விரல் வெட்டப்பட்டு ரத்தம் வந்தது. பொதுவாக காய்கறி வெட்டும்போது பெண்களுக்கு இது நடப்பது சகஜம்தான். ஆனால் அவள் விரல் வெட்டப்பட்டது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதன் பிறகு நடந்ததை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். நித்யா ஒரு சிறிய மேசையின் மேல் ஏறி அங்கிருந்து கீழே குதித்தாள். அவள் தரையில் விழுந்ததில் காலிலும் கையிலும் பலத்த காயம் ஏற்பட்டது. வலியால் துடித்த அவள் சிறிது நேரத்திற்கு பிறகு மெல்ல எழுந்து அந்த பானைக்குள் கையை விட்டாள். அவள் கையில் நிறைய ரூபாய் நோட்டுகள் இருந்தன. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனே நான் அவள் முன்னால் சென்றேன். என்னை பார்த்ததும் அவள் பயந்து நடுங்கினாள். நான் எல்லாவற்றையும் பார்த்து விட்டேன், நீ என்ன செய்கிறாய் என்று கேட்டேன். அவள் கதவை மூடிவிட்டு என்னை அமைதியாக இருக்க சொன்னாள். இந்த பானை எனக்கு நிலத்தில் கிடைத்தது. முதலில் இது சாதாரண பானை என்று நினைத்து தண்ணீர் ஊற்றி வைத்தேன். ஆனால் ஒரு நாள் இதிலிருந்து பணம் தானாக வெளியே விழுந்தது. நான் தற்செயலாக சுவரில் கையை மோதிக்கொண்ட போது இன்னும் அதிக பணம் வந்தது. நான் என்னை எவ்வளவு பலமாக தாக்கிக் கொள்கிறேனோ அவ்வளவு பணம் இந்த பானையிலிருந்து கிடைக்கிறது. இது ஒரு மந்திர பானை என்று கூறினாள். அவள் சொல்வதை கேட்டு நான் திகைத்தேன். நானே இதை சோதித்து பார்க்க ஒரு கையால் மற்றொரு கையில் பலமாக அடித்தேன். உடனே பானையிலிருந்து பணம் வெளியே வந்தது. நமக்கு ஒரு புதையல் கிடைத்துவிட்டது என்று நான் சிரித்தேன். அவள் ஒரு வாரமாக இப்படி தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டு நிறைய பணம் சேர்த்திருந்தாள். இது முன்னால் இங்கு வாழ்ந்தவர்களுடைய பானையாக இருக்கலாம் என்று அவள் கூறினாள். மறுநாள் என் நண்பனிடம் அந்த வீட்டை பற்றி விசாரித்தேன். அந்த வீட்டில் இருந்தவர்கள் முப்பது முதல் நாற்பது ஆண்டுகளாக திரும்பி வரவில்லை. அவர்கள் கொஞ்சம் பைத்தியம் பிடித்தவர்கள் என்றும் அவர்கள் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார்கள் என்றும் கேள்விப்பட்டேன் என்று கூறினான். நான் அந்த வீட்டை சீரமைக்கப் போவதாக சொன்னேன். ஓர் அதிகாரி கேட்டால் லஞ்சம் கொடுத்து சமாளித்துக் கொள்ளலாம் என்று அவன் கூறினான். என் மனைவி செய்ததையே இப்போது நானும் செய்ய தொடங்கினேன். நிறைய பணம் சேர்ந்தது. குழந்தைகளுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கினோம். ஆனால் எங்கள் இருவர் உடம்பிலும் காயங்கள் மலிந்திருந்தன. ஒரு நாள் ஊரில் ஒரு பெரிய மல்யுத்த போட்டி நடப்பதாக கேள்விப்பட்டேன். ஒரு புகழ்பெற்ற மல்யுத்த வீரருடன் மோதுபவருக்கு பெரிய தொகை பரிசாக தரப்படும். நான் என் மனைவியிடம், நான் அந்த வீரனிடம் அடிவாங்க தயார், நீ அந்த பானையை எடுத்துக்கொண்டு வா, நான் அடி வாங்க வாங்க பானை பணத்தால் நிரம்பும் என்று கூறினேன். நாங்கள் போட்டிக்கு சென்றோம். நான் அந்த மல்யுத்த வீரனை சண்டை கலைத்தேன். அவன் என்னை எடுத்து தரையில் போட்டு பயங்கரமாக அடித்தான். என் மனைவி அந்த பானையை ஒரு கருப்பு பையில் மறைத்து வைத்துக் கொண்டு கூட்டத்தில் அமர்ந்திருந்தாள். மக்கள் என்னை தூக்கி கொண்டு போய் வீட்டில் விடும் அளவிற்கு என் நிலைமை மோசமானது. ஆனால் நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏனென்றால் அந்த பானை இப்போது பணத்தால் நிரம்பி வழிந்தது.
அந்த இரவு நான் வலியால் துடித்தேன். இனி நமக்கு நிறைய பணம் இருக்கிறது, இது போதும் என்று முடிவு செய்தோம். இனி நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்தோம். ஊர் அதிகாரியிடம் பணம் கொடுத்து அந்த வீட்டை என் பெயருக்கே மாற்றிவிட்டேன். இப்போது அந்த வீடு எங்களுடையது. இப்போது எனக்கு தினசரி வருமானம் வரத் தொடங்கியது. அது மட்டுமல்லாமல் நான் ஒரு சிறிய மளிகை கடையையும் ஆரம்பித்தேன். எங்கள் நிலைமை இப்போது மிகவும் சீரானது. ஊரே எங்களை பற்றி பேசத் தொடங்கியது. அவர்களுக்கு ஏதோ லாட்டரி அடித்து விட்டது, ஏழு பிள்ளைகளும் அதிர்ஷ்டத்தோடு பிறந்திருக்கிறார்கள் என்று பேசினார்கள். ஏழு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தது. எங்களிடம் இப்போது எதற்கும் குறைவில்லை. ஆனால் பணத்தின் போதை என்பது எல்லை இல்லாதது. எல்லாவற்றையும் அடைந்த பின்பும் நாங்கள் மீண்டும் மீண்டும் அந்த பானையை பயன்படுத்தினோம். எங்கள் சிறு சிறு கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொண்டோம். ஆனால் எங்கள் ஆசை அடங்கவில்லை. இதுதான் கடைசி முறை, இனி இதை பயன்படுத்தக்கூடாது என்று தினமும் ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்வோம். ஆனால் அடுத்த நாளே மீண்டும் அதை பயன்படுத்தி பணத்தை சேர்ப்போம். பணத்தின் மீதான அந்த வெறி எங்களை விட்டு போகவே இல்லை. ஒரு நாள் ஒரு முதியவர் எங்கள் வீட்டிற்கு வந்தார். அன்று நான் வீட்டில்தான் இருந்தேன். நான் கதவை திறக்க சென்றபோது என் காலில் அடிபட்டிருந்ததால் நொண்டி நொண்டி சென்றேன். தலையிலும் கட்டி இருந்தது. அந்த முதியவர் வீட்டை சுற்றி பார்த்தார். இந்த வீட்டை நன்றாக மாற்றியிருக்கிறீர்கள், யாரிடம் கேட்டு இங்கே வசிக்கிறீர்கள் என்றார். நான் உண்மையே சொன்னேன். வறுமையால் இங்கு வந்ததாகவும் இப்போது வீட்டை என் பேருக்கு மாற்றிவிட்டதாகவும் கூறினேன். உங்களுக்கு இந்த வீடு வேண்டுமென்றால் நீங்கள் என் மீது வழக்கு தொடரலாம். ஆனால் இந்தியாவில் ஒரு வழக்கு எத்தனை காலம் நடக்கும் என்று உங்களுக்கே தெரியும் என்றேன். அவர் சிரித்துவிட்டு, எனக்கு இந்த வீட்டின் மீது எந்த ஆசையும் இல்லை. இதனுடன் எனக்கு நல்ல நினைவுகள் எதுவும் இல்லை. சும்மா போகிற வழியில் யாராவது இருக்கிறார்களா என்று பார்க்க வந்தேன் என்றார். பேசிக்கொண்டிருக்கும் போது அவர் பார்வை அந்த பானையின் மீது விழுந்தது. அவர் அதிர்ச்சியில் எழுந்து நின்றார். என் மனைவி டீ எடுத்துக்கொண்டு வந்தபோது அவர் ஏன் அப்படி பார்க்கிறார் என்று குழம்பினாள். இந்த பானை உங்களுக்கு எங்கே கிடைத்தது? இதை நீங்கள் பயன்படுத்துகிறீர்களா? எத்தனை நாட்களாக பயன்படுத்துகிறீர்கள் என்று கேட்டார். நாங்கள் ஒன்றுமே தெரியாதது போல இது வெறும் சாதாரண தண்ணீர் பானைதான் என்று சமாளித்தோம். அதற்கு அவர், இது சாதாரண பானை இல்லை, என் குடும்பத்தையே அழித்த ஒரு மந்திர பானை என்றார். இதை கேட்டு நாங்கள் உறைந்து போனோம். அவர் தனது பேச்சை தொடர்ந்தார். நானும் என் குடும்பமும் இந்த வீட்டில்தான் வசித்தோம். எனக்கு இரண்டு மகன்கள், மருமகள்கள், பேர குழந்தைகள் இருந்தார்கள். இந்த நிலத்தை தோண்டிய போது இந்த பானை கிடைத்தது. ஒருவரை வருத்தி கொண்டால் இது பணம் தரும் என்று எங்களுக்கு தெரிந்தது. நாங்கள் முதலில் ஏழைகளாக இருந்தோம். இந்த பானை கொடுத்த பணத்தால் தான் இந்த வீட்டை கட்டினோம். சுற்றியுள்ள நிலங்களை வாங்கினோம். தினமும் எங்களை நாங்களே காயப்படுத்தி கொண்டு பணம் எடுத்தோம். ஆனால் பிறகு என் மகன்களுக்குள் இந்த பானைக்காக சண்டை வந்தது. நோய்கள் எங்கள் வீட்டை சூழ்ந்தன. நோயிலிருந்து தப்பிக்க பணம் தேவைப்பட்டது. பணம் கிடைக்க எங்களை நாங்களே மீண்டும் காயப்படுத்திக் கொள்ள வேண்டியிருந்தது. நாங்கள் அனைவரும் மிகவும் நோயுற்றோம். நாங்கள் அனைவரும் காயங்களால் நிறைந்திருந்தோம். மனிதர்களாக இல்லாமல் நடமாடும் பிணங்களைப் போல ஆனோம். ஒரு காயம் ஆறுவதற்குள் மீண்டும் ஒரு காயத்தை ஏற்படுத்திக் கொள்வோம்.
இந்த பணத்திற்காக என் இரண்டு மகன்களும் சண்டையிட்டுக் கொண்டு ஒருவரை ஒருவர் கொன்று மடிந்தனர். என் மருமகள்கள் விதவையானார்கள். குழந்தைகள் அனாதையானார்கள். மகன்களின் இறப்பை கண்டு என் மனைவி பைத்தியமானாள். மருமகள்கள் குழந்தைகளை அழைத்து கொண்டு தங்கள் பிறந்த வீட்டிற்கு சென்றனர். நான் என் மனைவியை அழைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினேன். அந்த பானை எங்கே கிடைத்ததோ அங்கேயே அதை மீண்டும் மண்ணில் புதைத்து விட்டேன். இது நடந்து பதினைந்து முதல் இருபது வருடங்கள் ஆகின்றன. என் மனைவி இப்போது உயிரோடு இல்லை. நான் என் மகளின் வீட்டில் வசிக்கிறேன். இந்த பானை உங்களுக்கு செல்வத்தை தரும். ஆனால் அதற்கு ஈடாக பெரிய விலையை கேட்கும். இது ஒரு எஜமானரை தேடிக்கொண்டே இருக்கும். அவரை பணத்திற்காக பைத்தியமாக்கி உயிரையே பறித்துவிடும். பிறகு மீண்டும் வேறொரு எஜமானரை தேடும். முன்பு எங்களுக்கு கிடைத்தது போல இப்போது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றார். அந்த முதியவர் எங்கள் குழந்தைகளை பார்த்துவிட்டு சொன்னார், ஏன் உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழித்துக் கொள்கிறீர்கள்? கடவுள் உங்களுக்கு அழகான குழந்தைகளை கொடுத்திருக்கிறார். நீங்கள் இன்னும் இளமையாக இருக்கிறீர்கள். அந்த பானையை மீண்டும் மண்ணிலேயே புதைத்து விடுங்கள். அதை உடைக்க முடியாது. நானும் முயற்சி செய்து தோற்று போனேன். மண்ணில் புதைப்பதே அதற்கு ஒரே தீர்வு என்றார். நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். எங்களுக்கு ஏதாவது நேர்ந்தால் எங்கள் குழந்தைகளின் நிலை என்னவாகும் என்று யோசித்தோம். எங்கள் உடல்நிலை நோயாளிகளை விட மோசமாக இருந்தது. நீங்கள் அந்த வீட்டிலேயே இருங்கள். எனக்கு அந்த வீடு வேண்டாம். உங்களுக்கு ஏதேனும் தொழில் தொடங்க வேண்டும் என்றால் செய்யுங்கள். ஆனால் இந்த பானையை மட்டும் புதைத்து விடுங்கள் என்று கூறிவிட்டு அந்த முதியவர் சென்றார். நான் அந்த பானையை எடுக்க சென்றபோது என் மனைவி என் கையை பிடித்து தடுத்தாள். அவள் இன்னும் பணத்திற்கு ஆசைப்படுகிறாளோ என்று பயந்தேன். ஆனால் அவள், இதை இங்கே புதைக்க வேண்டாம், வெகு தொலைவில் கொண்டு போய் புதைப்போம். இல்லை என்றால் நம் மனம் மீண்டும் இதை தேடி வரும் என்றாள். அவள் சொன்னது சரிதான். நான் அந்த பானையை ஊருக்கு மிக தொலைவில் ஆழமாக புதைத்து விட்டு வந்தேன். அந்த முதியவர் வந்து எங்களிடம் எதையும் சொல்லவில்லை என்றால் நாங்கள் எங்களை தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டு இறந்து போயிருப்போம். ஏனென்றால் பேராசை எங்கள் காயங்களுக்கு மருந்து போட்டது. ஆனால் அது ஒருபோதும் எங்கள் உடல்நிலையை மேம்படுத்தவில்லை. அந்த பானை எங்கள் கண்களையும் காயங்களையும் மறைத்து எங்களுக்கு பணத்தை மட்டுமே கொடுத்தது. இப்போது அந்த பானையை நான் வெகு தொலைவில் புதைத்து விட்டேன். இப்போது எங்களிடம் ஒரு பொம்மை கடை இருக்கிறது, ஒரு வாகனம் இருக்கிறது. எல்லாவற்றையும் விட கடவுள் கொடுத்த ஏழு அழகான மகன்கள் இருக்கிறார்கள். எங்கள் பிள்ளைகளே எங்களுக்கு பெரிய செல்வம். நான் இப்போது என் மனைவி மற்றும் பிள்ளைகளோடு சந்தோஷமாக புதிய வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தேன். நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.